தரமான காய்கள் வரும். இதையும் பார்த்திங்கன்னா மயில் கொத்தி இருக்குது. அதுக்கு இரை இல்லை அப்படிங்கிறனால இந்த தேனீக்கள் ஃபுல்லாக வண்டை அதில் உள்ள தேனை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இந்த வண்டு தேனீக்கள் வர்றது பார்த்து இந்த தேனீக்கள் நமக்கு, அதாவது தேனீக்கள் வண்டுக்கள் எல்லாமே என்ன செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு பூவில் இருக்கிற மகரந்தம்னு சொல்லுவோம். இந்த மகரந்த சேர்க்கையை அது முதுகு ஃபுல்லாகவே பார்க்க முடியும். அதில் உள்ள அந்த மகரந்தம் ஃபுல்லாக ஒட்டியிருக்கு. இது அப்படியே பறந்து போய் அடுத்த பூ மேலே இருக்கும்போது நமக்கு காய்கள் வர ஆரம்பிக்கும். நம்மளை இப்போ கடிச்சு வச்சாலும் பரவாயில்ல. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா தேனீக்கள் கடித்தா நல்லதுன்னு நம்மளும் கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி நமக்கு தரமான காய்கள் வரும். இதையும் பார்த்திங்கன்னா மயில் கொத்தி இருக்குது. அதுக்கு இரை இல்லை அப்படிங்கிறனால இந்த தேனீக்கள் ஃபுல்லாக வண்டை அதில் உள்ள தேனை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இந்த வண்டு தேனீக்கள் வர்றது பார்த்திங்கன்னா நம்ம செயற்கை மருந்து அதனாலே கொஞ்சம் தவிர்க்கிற சூழ்நிலை இருக்கும். இந்த பூச்சிகளையும் நல்ல விதமான பூச்சிகளையும் கொன்றும். அதுக்காக தான் பெரும்பாலும் இயற்கை விவசாயம் பண்ண சொல்கிறாங்க. நம்ம தோட்டத்தில் ஒரு பத்து செடிக்கு மேலே இருக்குது இந்த பூசணி செடி. அதில் பார்த்திங்கன்னா இப்போது ஒரு பத்து இருபது பூ இருக்குது. அந்த இருபது பூலையுமே பார்த்திங்கன்னா நல்ல தேனீக்கள் வந்து தேனை சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. எல்லா பூலையுமே ஒவ்வொரு தேனி இருக்குது. இதில் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குது, நாலு தேனி இருக்குது. நமக்கு பார்த்திங்கன்னா அந்த பூக்கு பின்னாலேயே காயும் இருக்குது, பூக்குள்ளே தேனி இருக்குது. நம்ம இயற்கை விவசாயம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான பூச்சி வகைகள் நமக்கு அதிகமாக வந்து தேன் எடுக்க வரும். தேன் மாத்திரம் எடுக்காது, இந்த பூச்சிகள் மூலமாக தான் நமக்கு மகரந்த சேர்க்கைகள்லாம் நடைபெறும். பெரும்பாலும் நமக்கு பெரியவங்க முன்னோர்கள்லாம் இதே முறையை தான் பயன்படுத்தியிருப்பாங்க, இயற்கை விவசாயம். அப்போ இயற்கை விவசாயம் பண்ணும்போது என்ன ஆகும்னா தேவையுள்ள பூச்சிகள் சாக வாய்ப்பில்லை. முடிந்தவரை நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுவோம். பார்த்திங்கன்னா எல்லா வேலையிலையுமே நம்ம அடிக்கடி சொல்லியிருப்போம், கஷ்டமும் வரும் நஷ்டமும் வரும். இதிலெல்லாம் இருந்து நம்ம புதுசு புதுசாக பழகிக்கிட்டோம். இப்போ இந்த வருஷம் நம்ம போட்டிருந்தோம், விலை இல்லை. ஆனால் நம்மளை மாதிரி நிறைய விவசாயிகள் பயிர் வச்சுருந்துருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிடலாம். ஆனால் நம்ம தெரியாத விஷயங்களை பார்த்திங்கன்னா ஓரளவு நிறைய கற்றுக்கிட்டோம். வெண்டைக்காயிலையும் சரி, இந்த கேந்தி பூலையும். அப்போ நம்ம அதாவது நீச்சல் அடிக்கணும் அப்படின்னா தண்ணிக்குள்ளே குதிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இப்போ நம்ம நிறைய விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் எங்கள் கிராமத்தில். இது பார்த்திங்கன்னா கேந்திப்பு இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமாக புதுசாக, அதாவது முன்னாலெல்லாம் இல்லை, இப்போ தான் ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ளேயே நிறைய பண்ணுறாங்க. ஆனாலும் இப்போ நம்ம பண்ணியும் பலன் இல்லை அப்படிங்கிற மாதிரியா ஒரு சூழ்நிலை. அப்போது அடுத்து நம்ம பார்க்கும்போது என்ன ஆகும்னா, இதில் எந்த டைமில் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற விஷயம் ஃபுல்லாகவே ஓரளவு கற்றுக்கிட்டோம், பழகிட்டோம். அதனால் எல்லாருமே விவசாயம் பழகிக்கிட்டு ஆரம்பிங்க, ஓரளவு நஷ்டத்தை சமாளிக்கலாம்.